அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல கர்மா காலச்சக்கரம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றிய சூட்சமங்களை பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக அடுத்தவங்க கர்மா நமக்கு வந்துருமா, இல்லை நம்மளோட கர்மா அவங்களுக்கு போயிருமா அப்படின்னு சில பேர் அந்த எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக அது வரும். அதுக்கு பேர் கர்மா டிரான்ஸ்ஃபர்னு பேர். கர்மா Transfer அப்படிங்கிறது நமக்கு எந்த விதத்தில் வேணாலும் வரலாம். நீங்கள் ஒருத்தங்களுக்கு கை கொடுத்து கை கொடுக்கறதுனால கூட கர்மா Transfer ஆகும். அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டா கர்மா Transfer ஆகும். அவங்களுடைய ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணால் கர்மா Transfer ஆகும். அவங்களுடைய காரை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கர்மா Transfer ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது கர்மா டிரான்ஸ்ஃபரில். எந்தெந்த வழிகளில் கர்மா Transfer ஆகும், யாருடைய கர்மா குட் கர்மாவும் வரும், யாருடைய கர்மா நெகட்டிவ் கர்மாவும் வரும், இந்த மாதிரி விஷயங்களை பற்றி டீட்டெயில்டு வகுப்பு எடுக்க போகிறேன். அந்த வகுப்பு இந்த மாதம் 22ஆம் தேதி தொடங்க போகுது. இது தொடர் 15 டேஸ் வகுப்பு. இந்த வகுப்பில் கர்மா சார்ந்த அனைத்து விஷயங்களும் கற்றுக்கலாம். இதில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாமல் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் ஒரு ஜாதகம் இலவசமாக பார்க்கப்படும். அவங்களுடைய கர்மா என்ன, போன ஜென்ம கர்மா என்ன, இந்த ஜென்மத்தில் எதுக்காக பிறந்திருக்காங்க, அவங்களுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.